ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்து எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷல் தான். எங்கள் வீட்டில் சண்டே இப்படி தான் போச்சு. என்னென்ன செய்தோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகம்தான். அத்தை வந்து ரசம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டேன். நல்லா நாட்டு கோழி அடித்து குழம்பு வச்சுருந்தோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கேட்டு போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கான வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. எதுக்காக கேட்டு போகிறோன்னா, இந்த குட்டி பொண்ணு வந்து கம்முனே இருக்க மாட்டேன்றா, வெளியே போயிடுறா. வெளியே வண்டிங்கெல்லாம் வந்து எதனா ஆச்சுன்னா யார் பதில் அவளை பார்த்துக்கிறதுக்கு முடியல அந்த அளவுக்கு. அதனால் வெளியே போயிடுறான்னு சொல்லிட்டு கேட்டு போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து கேட்டு போகிறதுக்கு முன்னாடி எடுத்து நாங்கள் மெட்டீரியல் எல்லாம் வாங்கின்னு வந்து தான் கேட்டு செஞ்சுருந்தோம். வீட்டிலே செஞ்சுருந்தோம். ரொம்பவுமே சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தாரு. அப்படியே படிக்கட்டுக்கும் ஒரு இது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லு ஒயராக தான் இருந்தது. 2 நாளாக ரொம்ப வேலை தான். சண்டே ஒரு சைடு தான் கேட்டு வச்சுருக்காங்க, இன்னொரு சைடு இன்னும் வைக்கலை, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சண்டே வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. எனக்கு சிக்கன் குழம்பு நாட்டு கோழி அடித்து குழம்பு வச்சுருந்தோம், ரசம். அதுக்கப்புறம் அத்தை கொஞ்சமாக முருங்கைக்கீரை பிரட்டி வச்சுருந்தாங்க அவங்களுக்காக. ஏன்னா எங்கள் மாமியார் வந்து அந்த அளவுக்கு வந்து கோழியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, மட்டன் தான் சாப்பிடுவாங்க. மட்டன் ஃபிஷ் கூட சாப்பிட மாட்டாங்க, வெறும் மட்டன் தான். அவங்க ஃபஸ்ட்லேருந்தே மட்டன் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சுன்றதுனால மட்டன் தான் சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழின்றதுனால நாங்கள் சாப்பிடுவோம். அது ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு வடிச்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுருந்தேன். பக்கத்துலேயே பீரோ, அந்த ஒரு கட்டில் வந்து கொஞ்சம் இரும்பு கட்டில் தான், அது வந்து வளைஞ்சாப்புல ஆகிட்டு இருந்தது. அதுக்கும் இது பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணலான்னு அது வளைஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு கம்பி ஊனி கொஞ்சம் வெல்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது கதவு ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டுக்கு போகிற வழியுமே ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.